போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். திருக்கைலை மலைக்கு அருளுலா. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே இமயமலை பகுதியில் அமைந்துள்ள திருக்கைலாய மலை செல்லுகின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் மானசரோவராதிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. மானசரோவர், ஆகாய கங்கை ஆகிய நீர்நிலைகளிலே இருந்து நீரெடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் குன்றே அணையாயென அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணனிந்திரன் திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயனின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழநயனக் கடிமலர் மலரமற்றன் அலங்கண்டார் திறனறி அறுபதம் முரள்வன இவையோர் திருப்பெரும் துறையுரை சிவபெருமானே அருணிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல கைலைப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
மஞ்சள், அரிசி, திருமஞ்சனம், வில்வம், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புவிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம் பனிநீராதிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல கைலையம்பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி, நல் யமுனை, கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை, புட்கரணி, தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை பொத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. தலம் பூவொடு தூபம் மறந்தறிகேனென மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதமை காதல் கசிவொடும் ஊட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். வைவாய் வாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே கூப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்கட்கும் மார்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமணனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் அண்ணனடி போற்றி, சீரார் விருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மருதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு கைலைநாதன் கழலடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லதுரும் கழுமளவளநகற் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
திருவாசகம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் வனைமுளை மடந்தை வாதியே பரணே வாள்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத் தைனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தமேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதின்றுவே என்றருளாயே. திருவிசைப்பா. எம்பந்த வல்வினை நோய் தித்திட்டேமையாலும் சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் அணிதில்லை செம்பொன் செய் அம்பலமே சென்றிருக்கையாயிற்றே. பல்லாண்டு. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் செபடிக்கு ஆறும் பெறாதறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உளறி உமை மணவாளர்க்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு குருதுமே. பெரிய புராணம். எண்ணில்லாகமம் எம்பியறைவர்தாம் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அன்னலார் தமையன்பில் பூசை செய்ய ஆதரித்தால் பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தவக் கொழுந்து. 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். பதி இலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிறனல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண் உலகே. சதகம் என்னும் வடிவு ஏது இனி நீ புனைந்து எய்தினாலும் திண்ணம் என்னவா அகலா அச்சிதம்பரத்தே நன்னும் உனதுண்மையைக் காணனயந்துளேல் உன்னின்று அதைக் காட்டுதற்கு ஈச சற்று உண்ணுவாயே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தான் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியிலேற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனி நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குலாகவும் உச்சியிலும் திகழ்கின்ற எல்லாம் வல்ல கைலையம்பெருமானினுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி முழங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.